இந்த பைப்பு எப்படி பெண்டாயிருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? வேறு யாரும் இல்லை, நம்ம அண்ணன் ஹீட்ரு கன்று தான். இதோட வீடியோ உள்ளக்க இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ இதோட அன்பாக்சிங் நம்ம பார்ப்போம். நான் அமேசானில் வாங்கியிருந்தேன். இதோட ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து அவங்க போட்டிருக்க பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து 2999 ரூபா போட்டிருக்காங்க. நான் இப்போ இது அமேசானில் வெறும் 996 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். பாருங்க, அமேசானில் வாங்கியிருக்கேன். சரி வாங்க இதை பிரித்து பார்ப்போம். இசு ஹாட் ஏர் கன்னு வாங்கியிருக்கோம். நம்ம வாங்கியிருக்கிறது 2000 வாட்டு. அதாவது லோவில் வந்து நமக்கு 350 செல்சியஸு, ஹையில் வந்து பார்த்திங்கன்னா 600 செல்சியஸ் வரையும் நமக்கு ஹீட் வரும். ஃப்ளோ வந்து 300 செகண்டில் வந்து 100. சரி வாங்க பேக்கை பிரித்து பார்ப்போம். பிரித்ததும் நமக்கு உள்ளக பார்த்தீங்கன்னா இதோட கேட்லாக் இருக்குது, இசும் ப்ராடக்டோட. இது நமக்கு தேவையில்லை, நம்ம பார்க்க மாட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு எப்படி எப்படி இதை யூஸ் பண்ண போகிறோம்ங்கிறது. ப்ளம்பிங் ஒர்க்குக்கு மல்டிபிள் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து ஸ்டிக்கரு அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் நம்ம வந்து இதில் வச்சு பிளாஸ்டிக் கவர்ஸ் அது மாதிரி உள்ளதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 4 பீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அந்த பெயிண்ட் ரிமூவர் அது இந்த மாதிரி உள்ளதுக்கெலாம் இதை வச்சுக்கலாம். இது பெயிண்ட் ரிமூவருக்காக கொடுத்துருப்பாங்க. இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறது ப்ளம்பிங் ஒர்க்குக்கு வந்து. ஏன்னா இதை வச்சு தான் நமக்கு வந்து கண்ணுக்கு நல்லா ஹை ஃப்ளோவில் இந்த பைப்பை நம்மளால் ஹீட் பண்ண முடியும். ஸோ இதுவும் நமக்கு தேவை. இந்த பர்பஸ் நமக்கு அவ்வளோ யூஸ் இல்லை, என்ன யூஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் கவர் இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணுறோன்னா அந்த மாதிரி வச்சுட்டு இதை க்ளோ பண்ணோன்னா கவர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டப் இது. மொத்தம் 4 ஆக்சரிஸ் கொடுத்துருக்காங்க இதில்.
நெக்ஸ்ட்டு நம்மளோட ஏர் கன் ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து நமக்கு ஆன் ஆஃப் சுவிட்சு, சென்டரில் இருந்தால் ஆஃபு, டாப்பில் இருந்தால் ஸ்லோ, அதே திரும்ப சென்டர் ஆஃபு, திரும்ப கீழே வந்ததுன்னா ஹை ஸ்பீடு, நமக்கு ஃப்ளோ நல்லாயிருக்கும். நல்லா பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கு. இந்த ஹேண்ட் கிரிப்புக்கு ரப்பரில் கொடுத்துருக்காங்க. ஒயர் நல்லா ஹெவியாக தான் இருக்குது நமக்கு. நம்ம முன்னாடி வேலை பார்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கார்ட்போர்டு பிளாஸ்டிக் கவரை வச்சு கொளுத்தி அதுக்கப்புறம் ஹீட் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுனா, இந்த மாதிரி பைப் வந்து நமக்கு ரொம்ப பிளாக் கலரில் போயிடும். இந்த மாதிரி கிரே கலரில் இருக்கிறது அப்படியே பிளாக் கலரில் போயிடும். அங்கங்கே திட்டு திட்டாக ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். இப்போ இந்த பைப்பை உங்களுக்கு எப்படின்னா ஃப்ளெக்சிபிளாக வளைச்சி காட்டுற பாருங்க. இந்த ஹீட் பண்ண போட்டு போடவா இப்போ பாருங்க, நம்ம இந்த ஹீட் கன் ஆன் பண்ண போகிறோம். இது வந்து லோ ஸ்பீடு. இந்த மாதிரி ரேப்பர் இதெல்லாம் பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? லோ ஸ்பீடில். இதுவே ஹை ஸ்பீடு, அதாவது 600 செல்சியஸ். அதெல்லாம் பேப்பர் நல்லாவே இதுவாகிடுது. இப்போ இதில் நமக்கு ஃப்ளோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஹீட் எவ்வளோ வருதுன்னு. பார்த்தீங்களா, ப்ளம்மண்டே நல்லா பாருங்க. இது வந்து ஹை ஸ்பீடு, அதாவது 600 செல்சியஸ் வரும். நம்பர் 2, நம்பர் 1ல் நார்மல் ஃப்ளோ, அதாவது பிளாஸ்டிக் கவர் இது மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அந்த இல்லாமல் எலக்ட்ரிக்கலில் வந்து அந்த ஒயர் ஸ்டீல் வந்து நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு நம்பர் 1 போதும். இப்போ நம்பர் 2 பார்த்தீங்கன்னா இந்த பைப்பை நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கேப் இருக்குது பாருங்கள், இதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டால் தான் நமக்கு நல்லா ஹீட்டு ஃபுல்லாக இதுக்கு அப்ளை ஆகும். இல்லைன்னா ஹீட்டு ஃபுல்லாக வெளியில் சதறி போயிடும். இதுனா இதுலேயே கரெக்டாக இந்த ஏரியாவை பாஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த பைப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, வளைக்க முடியலை. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக ஆக போகுதுன்னு. ஃபஸ்ட்டு ஸ்பீடு 1ல் வச்சுக்கணும். நார்மல் ஸ்பீடு வச்சுட்டு அடுத்து தான் செகண்ட்.
இதுவே நமக்கு போதுமான ஹீட்டு தான். உங்களுக்கு தெரியும் பைப்போட திக்னஸ் பார்த்தீங்களா? இது வந்து 15 kg pipe. இதுவே நமக்கு போதும். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பைப்பை ஆப்செட் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ஹீட் கன் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு பைப்பு நமக்கு கிராஸ் ஆகுது, இந்த மாதிரி கிராஸ் ஆகுதுன்னா இந்த மாதிரி பைப்பெல்லாம் நம்ம ஆப்செட் அடித்தோம்னா இந்த மாதிரி டிஸ்டன்ஸுக்கு கொண்டு வரணும். இந்த மாதிரி யூசேஜுக்கு தான் இந்த ஹீட் கன் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது நம்ம புது வீடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் வந்து நம்ம பேப்பரை போட்டு கொளுத்தியோ இல்லை ஹீட் பண்ணி வேறு ஏதாவது பண்ணாலும் பைப்பு கருப்படிச்சிரும். அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குன்னு கிளைண்ட் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஹீட் கன் வாங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு தெரியும். வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க இந்த பைப்பு எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்போ இந்த ஹீட் கன்னால நமக்கு எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாகவும் ஒர்க் வைஸ் அது நீட்டாகவும் வந்துடும் நமக்கு. அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.